அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. ரொம்ப விசேஷமான நாள். தெய்வ வழிபாட்டுக்கு, ஆன்மீகத்தை நம்புறவங்களுக்கு, கடவுள் மட்டும்தான் நமக்கு துணைன்னு நம்புறவங்களுக்கு இந்த நாள் வந்துட்டு இணையில்லாத ஒரு விஷயம். வாரம் முழுக்க எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு கடவுள்கிட்ட எல்லாத்தையும் கொட்டிட்டு வந்தால் தான் ஒரு நிம்மதி இருக்கும். அப்படிதான் சிம்மராசி சேர்ந்தவங்க கோயிலுக்கு போகிறாங்களா இல்லையோ, சதா நேரமும் கடவுளுடைய நினப்பு மட்டும் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சின்னதாக ஏதாவது கடவுளே எங்கப்பா இருக்க, எனக்கு ஒரு வழியை காட்டு, இப்படி தான் உடைய நினப்பே இருக்கும். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாக்கா தாங்குற அகங்காரம் மட்டும் இவங்களுக்கு எப்பவுமே இருக்காது. நல்லது நடந்தாலும் கடவுள் தான் பொறுப்பு, கெட்டது நடந்தாலும் கடவுளே நீ தான் எனக்கு துணைன்னு நிற்கக்கூடியவங்க. சரிங்களா? எப்பவுமே எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் சரி, தான் எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிறத மறக்காதவங்க நீங்கள். பழசை வந்துட்டு மறக்காமல் இருக்கிறதுனால தான் இப்போ வரைக்குமே உங்களுடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயரத்துக்கு போய்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் கஷ்டம் இருக்குது, நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பண ரீதியாக, குடும்ப ரீதியாக எவ்வளோ நெருக்கடிகளை சந்தித்தாலும் இப்போவும் உங்களுடைய மவுசு குறையாம தான் இருக்குது. சிங்கம் எப்பவும் சிங்கம் தாங்க, அது என்றைக்கும் அசிங்கமாக மாறாது. சரிங்களா? பார்க்குறவங்களுடைய விதத்தில் வேணால் உங்களுக்கு அப்படி தெரியலாம், ஆனால் சிங்கத்துடைய தரம் எப்பவும் குறையாது. பார்க்குறதுக்கு என்னவோ நீங்கள் ஒதுக்கப்பட்ட மாதிரியும், பார்க்குறதுக்கு என்னவோ நீங்கள் கையில் ஆகாதவங்க மாதிரியும், பார்க்குறதுக்கு என்னவோ நீங்களாம் என்றைக்கும் உருப்பட போகிறீங்கன்னு மற்றவங்களுக்கு தெரியலாம். பட் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகத்தினால மறைமுகமாக இருக்குது. ஒரு நாள் மழையளவு உயரத்துக்கு வரும். அப்போ எல்லாரும் உங்களை அண்ணாந்து தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய கஷ்டமோ நஷ்டமோ உங்களுக்கு நிலைக்காதுங்கிறத மட்டும் உணர்ந்துக்கோங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், குடும்பத்துலேயோ இல்லை தொழில் ரீதியாகவோ உறவுகள் ரீதியாகவோ ஏதாவது ஒரு பிரச்சனை, அப்படி என்னடா பண்ணுறது, என்ன மண்டை பிச்சுக்கிட்டு ஓடிடலாம் போல இருக்கும். அப்படி ஒரு நெருக்கடியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு இடத்துல அது முடிவுக்கு வந்து தான் ஆகணும். ஸோ பிரச்சனை அதிகமாகுது அப்படின்னாக்கா உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்குதுன்னு அர்த்தம். கடவுள் அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க போகிறாருன்னு அர்த்தம். பயப்படாதீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு அதை அது போக்கில் விடுங்க. முடிஞ்சால் சரி செய்ய முடியும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாக்கா அதை வந்துட்டு சரி செய்ய பாருங்கள். பட் முடியாது, அது கை மீறி போகுது, என் தலையை மீறி போகுதுன்னு நினச்சிங்கன்னா கடவுள்கிட்ட விட்டுடுங்க, அவர் பார்த்துப்பார். அப்படிதான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கடவுள்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, ஏதாவது ஒரு சந்தோஷத்தை கடவுள்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வதனால உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாக்கா பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள், குறிப்பாக அம்மன் வழிபாட்டுக்கு. அந்த வகையில் துர்க்கை அம்மன் இந்த நாளில் வழிபாடு செய்வதனால உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், துன்பங்கள் தூர விலகி ஓடும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே மறையும்.
உங்களுடைய துணிச்சல் தைரியம் அதிகமாகும். ஒரு மாதிரி உற்சாகமாக இருப்பீங்க. புரியுதுங்களா? மனுஷனுக்கு தைரியம் தன்னம்பிக்கை இருந்துச்சுனாவே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கீழே தான் அப்படிங்கிற ஒரு நிலை வரும். ஆனால் தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு தேவை தான். என்றைக்கும் நீங்கள் யாரையும் கீழே நினச்சதில்லை. உங்களை வேணால் நீங்கள் கீழே நினச்சிப்பீங்க. அவ்வளோ பெரிய ஆள்லாம் நிறைய பேர் வந்து உன்னாலும் பேசுவாங்க. எப்படி சொல்லுவேன்னாக்கா, ஆ உனக்கெல்லாம் என்னப்பா சார் அப்படி, அம்மா அப்படி, இம்மா அப்படி அப்படின்னு பேசுவாங்க. டேய் எங்கேருந்துடா வரீங்க, என்னோட நிலை தெரியுமா உங்களுக்கு? சரி வீடு, உங்களுக்கு என்ன தெரிய போகுது, என் சம்மந்தப்பட்டவங்களுக்கே என்னோட நிலை தெரியல அப்படின்னு ஒரு சில நேரங்களில் அமைதியாக இருந்துருவீங்க. உங்களுடைய அமைதியை அவங்க எப்படி எடுத்துப்பானாக்கா, ஆமாம்மா இவங்ககிட்ட நிறைய காசு பணம் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு முடிவு பண்ணிப்பாங்க. அதையும் வந்துட்டு இந்த சிம்ம ராசிக்காரங்க சட்டையே பண்ணிக்க மாட்டேங்க. சொல்றியா, வாய் வார்த்தைக்காவது சொல்றிய, சந்தோஷம், உன்னுடைய வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும்பா அப்படின்னு ஒதுங்கி போயிடுவீங்க. ஒரு சிலர் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களை வந்து சீண்டிக்கிட்டும் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு நாள் இருக்குது, பார்த்துப்போம், அதை இன்னைக்கு விட்டுடுங்க. இந்த நாள் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது துர்க்கையம்முடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த வீடியோ பதிவு பார்க்குறப்பவே ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போட்டு அவங்கள மனசார நினச்சிக்கிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். ஒரு நல்ல மாற்றத்தை அந்த துர்க்கை அம்மன் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்பிக்கை இழந்து நிற்கிறீங்க அப்படின்னாக்கா இவங்களை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்களே இந்த துர்க்கை அம்மன் தான். அதனால தான் அந்த கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு இருக்குது. நம்ம எல்லாருமே இந்த திருமண பந்தத்துக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வாழ்க்கை துணை கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கை பிடிச்சி தான் வந்துட்டு பெரியவங்க வந்து சேர்த்து வைப்பாங்க. அப்படி தான். ஸோ இல்லாத யாருமே இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க போய் அந்த துர்க்கை அம்மனுடைய கையை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கை நீட்டி வரம் கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. இப்படி தாயுள்ளம் கொண்ட உங்களுக்கு இன்னைக்கு துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் அருகில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்கிறதும் சிறப்பு. போகிறப்ப எப்படிமா போகணும்? கோயிலுக்கு போகிறத அப்புறம் ஒதுக்கி வைக்கலாம். இந்த நாளில் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? ஃபஸ்ட்டு கோயில் அப்படின்னாக்க நம்ம வீடு தான். வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து அதிகாலையில் எழுறீங்க, குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து நல்ல வாசனை நிறைந்த மலர்களை வந்துட்டு படத்துக்கு போடுங்க. சுவாமி படத்துக்கு போட்டுட்டு வீடு முழுக்க தீபதூப ஆராதனை காட்டணும். வாரத்தில் என்னைக்கு செய்கிறீங்களோ இல்லையோ வெள்ளிக்கிழமை கட்டாயம் காட்டுங்க. அத்தோட வீட்டில் வந்து ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால அந்த வெளிச்சம் வந்து உங்கள் மனசுக்கு நிறைவை கொடுக்கணும். அந்த தீப ஒளியில் உங்களுக்கு துர்க்கியம்மாவுடைய அனுகிரகம் கிடைக்கணும். அந்த அளவுக்கு உண்மையான பக்தியோட வழிபாடு வைங்க. முடிஞ்சதுனாக்கா உங்களால் அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய அளவுக்கு அழுது தீத்துருங்க. ஓகேங்களா? நல்லதே நடக்கும். வீட்டில் துர்க்கையம்மன் படம் இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட சரிங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சி வீட்டில் வந்து தீபம் ஏற்றுறீங்களோ அந்த தீப ஒளியில் கட்டாயம் அந்த கடவுள்கள் குடியிருப்பாங்க. இதை ஃபஸ்ட்டு உணருங்க. நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எத்தனை வழிபாடு செஞ்சாலும் சரி, எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் சரி, ஒன்றுமே பழிக்காது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. சில பேர்லாம் சொல்கிறது, ஆ நீ என்னம்மா சொல்லிட்ட பெருசாக நடந்துருச்சா, நீ என்னம்மா சும்மா சொல்லிட்டு இருக்க. தப்புங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி பேசுறதுனாலவே உங்களுக்குள்ள எதிர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாகுது.
நல்ல விஷயத்த கேட்க முடிஞ்சால் கேட்கலாம், நம்ப முடிஞ்சால் நம்பலாம். அந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் நம்ம வாழ்க்கை நிலையே இருக்குது. ஸோ கடவுளை நம்புங்க, உங்களை நம்புங்க. உங்களுக்கு கடவுள் துணை, கடவுளுக்கு நீங்கள் தான் துணை. சரிங்களா? என்னங்க நானும் கடவுளுக்கு துணையா அப்படின்னாக்க கண்டிப்பாக தினம் தினம் நீங்கள் அவங்கள போய் பார்ப்பீங்க இல்லையா? அப்போ கடவுள்கள் நினைப்பாங்க, உங்களை பிள்ளைகளாக தானே பாவிக்கிறாங்க, அவங்களுடைய படைப்புனால தான் நாம் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். ஸோ நல்லதே நடக்கும். ஒரு நல்ல ஒரு மனசை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளசண்ட்டாக வச்சுக்கோங்க. நாளைக்கு மங்களகரமான நாள், மங்களகரமாக உங்களுக்கு இந்த நாள் சிறப்பாக முடியும். ஸோ நிறைய பேசியிருக்கோம், அது முடிஞ்சால் தொடர்ந்து பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த நாளுக்குரிய பலன்களை மட்டும் பார்த்தாலும் சிறப்பு தான். அப்படி பார்க்குறப்ப இந்த நாள் ஒரு வரியில் சொல்கிறேங்க, மனசில் இனம் புரியாத உற்சாகம் பெருக்கெடுக்கும். இப்போ தான் சொன்னேன், உற்சாகமாக வச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருங்க, நம்ம முயற்சி செய்தால்தான் எல்லாமே சரியாகும். அடுத்ததான் உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் இன்றைக்கி எது தொடங்கினாலும் சரி அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். திடீர் செலவுகள், வீண் செலவுகள், விரைய செலவுகள்லாம் இத்தனை நாளாக உங்களுக்கு வந்து எதிர்பார்க்காத வந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இன்னைக்கு மாறும். கடன் பிரச்சனைகள் தீரும், செலவுகள் கட்டுக்குள்ளே வரும். எப்பேற்பட்ட கஷ்டகாலமாக இருந்தாலும் சரிங்க, இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையின் காரணமாக அந்த கஷ்டங்கள் விலகும். அடுத்த குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எல்லாமே மாறியுங்க. அடுத்து அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணிகள் இருக்கிற சிம்ம ராசிகளுக்கு பணிச்சுமைகள் குறையும். சக பணியாளர்கள் உங்களுடைய பணிகளுக்கு உதவி செய்வாங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும், செலவுகளும் குறையும். மேலும் சொல்லணும்னாக்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி அடைவீங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி உங்களுடைய காதல் துணைக்கு பரிசளித்து சந்தோஷப்படுவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கிட்னி சம்பந்தமான கல் பிரச்சனைகளால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்த நீங்கள் இந்த நாளில் மருத்துவ சிகிச்சைனால அதிலிருந்து வெளிவருவீங்க. அதே மாதிரி எடுத்த காரியங்களிலிருந்து தங்கு தடைகள் மறையும், வெற்றிகள் தொடரும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகளை நடத்துவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளை சமாளிப்பீங்க. குறிப்பாக இந்த நாளில் மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ அது வந்து உறவுக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்துலையா இருக்கட்டும், இல்லை நட்பு வட்டாரத்தில் இருக்கட்டும், வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பேச்சுக்களில் நிதானம் இருக்கணும், இனிமையான பேச்சு மட்டும் உதட்டில் இருக்கட்டும். அதே மாதிரி உடன்பிறப்புகள் வகையில் உங்களுக்கு இருந்து வந்த மனத்தாங்கல்கள் மறையும். எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அடுத்த வியாபாரத்திலே உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துப்பாங்க. இதன் காரணமாக இன்னைக்கு வியாபாரம் பெருகும். அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக பிரச்சனைகள் மாறியுங்க. அலைச்சல்களும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். மேலும் சொல்லணுனாக்க இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பணிகளில் கவனம் தேவைங்க. பழைய நினைவுகள் மூலம் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் மறையும். கொடுக்கல் வாங்கலை மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் காணப்படும். அது உங்களுக்கு ஒரு மாதிரி உற்சாகத்தை தான் ஏற்படுத்தும்.
அடுத்த உத்தியோக பணிகள்லையும் மாற்றமான சூழ்நிலை அமையும். உங்களோட பேச்சுக்களில் மட்டும் பொறுமை தேவைங்க. மற்றபடி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை கூலி வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அரசு பணியில் இருங்க, இல்லை அரசியல்வாதிகளாக இருங்க, யாராக இருந்தாலும் பண நெருக்கடிகள் இல்லாத பண வரவு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெள்ளிக்கிழமை அப்படின்றது தனவரவோடு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததாக குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் மங்களகரமான நாள். நினைத்த காரியங்கள் கைகூடும். கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் உற்சாகத்தை ஏற்படுத்தும். வேலை நிமித்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. அந்த பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் மறையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு அதிகமாக கிடைக்கிறதுனால தொழில் ரீதியாக இந்த நாளில் உற்சாகமாக உணர்வீங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குது. மேலிடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயருங்க. சக தொண்டர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு ஹீரோ மாதிரி தெரிவிங்க. உங்களுடைய செயல்பாடுகள், அதாவது உங்களுடைய நேர்மையான செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்குங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. சக மாணவர்கள் மத்தியிலையும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய மத்தியிலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல மதிப்பெண்ணும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். என்னதான் அந்த நாளுக்கான பலனை முழுமையாக சொன்னாலும் நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அந்த பண விஷயத்தில் தான் நிற்கும். திரும்பவும் சொல்லிட்டா போச்சு. கூலி வேலை செய்கிறீங்களா, இல்லை அரசு வேலையில் இருக்கீங்களா, தனியார் துறையில் இருக்கீங்களா, ஐடி கம்பெனியில் இருக்கீங்களா, பெட்டி கடை வச்சு நடத்துறீங்களா, ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறீங்களா, அதை தள்ளு வண்டி இழுக்கிறீங்களா, எந்த தொழிலில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த நாளில் பண விஷயத்தில் எந்த ஒரு நெருக்கடியும் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவும் இருக்கும், எதிர்பாராத வகைகள்லையும் பண வரவு உண்டு. அதாவது தனவரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுன்னே சொல்லலாம். நிறைவோடு சொல்கிறேங்க, பணவரவு நிறைவாக இருக்குது, மனசுக்கு அமைதி கிடைக்கும், உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை சிம்ம ராசிக்கு. நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாளில் மறக்காமல் துர்க்கை அம்மனுடைய வழிபாடு செய்யுங்க. அருகில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, காலையோ மாலையோ. ஆனால் கடவுள்கிட்ட போயிட்டு வர்றதுனால இந்த நாளில் உங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்கும், தீராத பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். திக்கு தசை தெரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியலை, யார்கிட்ட போய் நிற்கிறதுன்னு தெரியல, போய் கடவுள்கிட்ட நில்லுங்க. கோயில் வழிபாட்டெலாம் முடிச்சுட்டு கோயில் பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க, தியானம் பண்ணுற மாதிரி. உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ மனசுக்குள்ளேயே அந்த அம்மனை நினச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட குறைகளை வந்து கொட்டிட்டு வாங்க. அடுத்த வார வெள்ளிக்கிழமைக்குள்ளே நீங்கள் எந்தெந்த விஷயங்களுக்கு குறையாக வச்சுட்டீங்களோ அதெல்லாம் நிறைவாக மாற்றி கொடுப்பாங்க. நம்ம பெத்த அம்மா கிட்ட சொன்னால் எப்படி நம்முடைய ஆசைகள் நிறைவேறுமோ, எப்படி நம்ம கஷ்டங்கள் தீர்றதுக்கான வழி கொடுப்பாங்களோ அதே தாங்க தெய்வனுடைய வழிபாடும் நம்மளுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிறைவான மன மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். திரும்பவும் சொல்கிறேங்க, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது ஆணித்தனமாக இருக்கணும்.